தமிழ் நடிகர் விஜய் அரசியலில் அறிமுகமான தருணம் பலருக்கும் அதிர்ச்சியையும் பதட்டத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அவர் தனது அரசியல் எதிரியை நேரடியாக குற்றம் சாட்டியதால் சமூக வலைதளங்களில் எதிர்ப்பு கருத்துக்கள் பெரிதும் வலுப்பெற்றுள்ளன. மேலும் அவர் எதை செய்தாலும் ஒரே கட்சியின் பி டீம் என்று குற்றம் சாட்டப்படுவது வழக்கமாகிவிட்டது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக தமிழக Vetri Kazhagam 2026ஆம் ஆண்டு தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி சேரும் எனும் செய்தி பரவி வருகிறது. இது புதிதாக பேசப்படுவதல்ல. ஆனால் தற்போது வந்திருக்கும் தகவல்கள் உறுதி செய்யப்பட்டது போல் தோன்றுகின்றன. ஆனால் இந்த வதந்திகளை முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தமிழக Vetri Kazhagam எந்த கூட்டணியும் இல்லை, வெற்றி வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் தனித்து நின்று போட்டியிடுவோம் என தெளிவாக அறிவித்துள்ளது. இதனால் விஜய் எந்த வகையான அரசியல் நோக்கத்துடன் இருக்கிறார் என்பதும் உறுதியாகிறது. ஏற்கனவே அவர் ஒரு நுண்ணறிவு உள்ள அரசியல்வாதி என்ற புகழைப் பெற்றுள்ள நிலையில் தனிச்சட்டையில் தேர்தலை சந்திக்கிறார் என்பது பலராலும் வரவேற்கப்படுகிறது. இறுதியாக இந்த தீர்மானம் வெற்றியாகுமா என்பது மக்களின் மனச்சாட்சியிலும் வாக்குப்பெட்டியிலும் தான் முடிவடைகிறது.